அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் என்ன பலன்கள்? இவர்களுடைய ராசிநாதன் பாக்யஸ்தானத்திற்கு வந்த உடனேயே நிறைய நல்ல பலன்கள் நம்ம பார்க்க முடிகிறது. நமக்கு சொல்லக்கூடிய பலன்களாக வருவதை வைத்து நம்ம அசஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கிறது. முக்கியமாக பணி ரீதியிலாக அற்புதமான மேன்மைகள், உத்தியோகத்தில் வளர்ச்சிகள், புதிதாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. நம்ம சொன்னது போலவே இதற்கு முன்னர் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்காமல் காத்திருந்தவர்களுக்கு சுக்கிரன் எட்டிலிருந்து ஒன்பதிற்கு மாறியவுடன் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் ஒரு பெட்டரான ஒரு நல்ல உத்தியோகமாக, ஒரு நல்ல பேக்கேஜாக, ரொம்ப திருப்தியான நிலையாக நிறைய நடப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. திருமண வாழ்வில் பிரிவினையை கொடுக்கக்கூடிய உத்தியோக வளர்ச்சியாக இது இருக்கலாம். ஏனென்றால் ஏழாம் வீட்டிற்கு ஏழரை சனி கான்செப்டுங்கிற வகையிலும் ஏழாம் அதிபதி பனிரெண்டில் மறைந்திருக்கிறார் செவ்வாய். ஸோ திருமண வாழ்வில் பிரிந்திருந்தால் கூட பரவாயில்லை அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில வாய்ப்புகள் வந்து ஒரு பேக்கேஜ் போல தான் வரும். அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவை மட்டும் பிரிச்சு எடுக்க முடியாது. அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்வது, அதற்கேற்றாற் போல நம்முடைய வாழ்க்கைகளை அனுசரிப்பது நிறைய வாய்ப்புகளை நம்ம இழக்காமல் இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில் உத்தியோகத்திற்காக நிறைய விஷயங்களை நீங்க சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான உத்தியோகமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்வது நல்ல பலன்கள். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் மிகப்பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம், ஒரு புத ஆதித்ய யோகம், ஒரு திக்பலம் உள்ள சூரியன், ஒரு மூன்று மேஜரான ஒரு பிளானட்டரி சப்போர்ட் உங்களுக்கு தொழில் ரீதியிலாகவும் பணி ரீதியிலாகவும் துலாம் ராசிக்கு இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கிறது. நம்ம அற்புதமாக கிரகங்கள் ரொம்ப நல்ல ஒரு ஆளுமையை கொடுக்கிறது மனிதர்களுக்கு அப்படிங்கிறதை இந்த கிரகநிலைகள் என்ன பலன்களை செய்ய வேண்டுமோ அதை செய்வதை நம்ம சுற்றி இருப்பவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலியமாக உணர முடிகிறது. ஸோ துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மைகள். ஆனால் லாபத்தில் சற்று கவனம் தேவை. வரக்கூடிய லாபத்தை, ஒரு இருக்கக்கூடிய பணத்தை ரொம்ப நீங்க யோசிக்க வேண்டாம். எது வருதோ அதுவே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்திற்கு அப்படின்னு பொறுமையாக எடுத்துக்கொள்வது. கொஞ்சம் உங்களோட பேக்கேஜ் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்க அனுசரித்து செல்வது, பொறுமையாக இருப்பது மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு வளர்ச்சியான காலகட்டமாகவே நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கிறது. திருமண வாழ்வில் நம்ம சொல்லிட்டோம், பிரிந்திருந்தாலும் அது பரவாயில்லை, பிரிவினையை காட்டுவதனால் நீங்க அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது.